அந்த ஜிமிக்கி தங்க ஜிமிக்கி இல்ல, அது போலி நகை.
என்னது?
அந்த ஜிமிக்கி மட்டும் இல்ல, சவிதா கல்யாணத்துக்காக வாங்கின எல்லா நகைகளுமே போலிதான்.
என்னம்மா என்ன பேசுறீங்க?
அந்த நகை கடைக்காரன் எங்களை ஏமாத்திட்டான். 5.5 லட்சம் கொடுத்து நான் வாங்கின அந்த நகைக்கு எல்லாம் 2000மோ 3000மோ மதிப்புள்ள நகைகளை தான் அவன் கொடுத்தான்.
சந்தியா, நீங்க எதுக்கு டென்ஷன் ஆகாதீங்க. உங்களால் முடிஞ்ச முயற்சி நீங்க பண்ணீங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூட போயிட்டு வந்துட்டீங்க. அதனால நீங்க அம்மாவுக்கு எப்படி இந்த விஷயத்தில் உதவி பண்றது மட்டும் நம்ம யோசிச்சா போதும்னு நினைக்கிறேன் சந்தியா. சரி, முதல்ல நீங்க எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. அம்மா வாங்கின மொத்த நகையோட மதிப்பு எவ்வளோ?
அத்தை கிட்டத்தட்ட 5,60,000 ரூபா கிட்ட நகை வாங்கியிருந்தாங்க.
5.5 லட்சத்துக்கா?
அதுல ஒரு 3 செட் திலீப்போட அம்மா அப்பா சார்பா சவிதாக்கு வாங்கினதுங்க. அத்தை ஏன் இந்த மாதிரி இருக்காங்கிற காரணம் எனக்கு இப்பதாங்க புரியுது.
எனக்கு இப்போதான் எல்லாமே புரியுது. நான் தான் இருக்கேன்ல சந்தியா. அம்மா கிட்ட இதை பத்தி நான் பேசுறேன். அந்த பணத்துக்கான ஏற்பாடு நான் பாத்துக்கிறேன். இதுக்கு மேல எங்க அம்மா கஷ்டப்படுறதுக்கு நான் விட மாட்டேன் சந்தியா. பட்டதெல்லாம் போதும். எப்படியாவது இந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். என்ன ஆனாலும் சரி. ஆட்டோ ஆட்டோ உட்காருங்க. பிள்ளையார் கோயில் தெருக்கு போங்க.
ஐயோ கடவுளே, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க அத்தை? 5,60,000 கொடுத்து வாங்கின நகை எல்லாமே, அவ்வளவு பணம் கொடுத்து வாங்கின நகை எல்லாமே எல்லாமே போலியா?
என்ன? ஒரு திருட்டு பையன் வந்து இன்னொரு திருடன் பண்ண திருட்டை பத்தி சொன்னப்போ எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரல. அதுக்கப்புறம் அந்த நகை எல்லாத்தையும் அந்த கடைக்காரன் கிட்ட கொண்டு போனேன். அப்பதான் எனக்கு நகைகளை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சுது.
என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வாங்கணும்னு நான் ரொம்ப ஆசையா கிளம்பி போனேன். ஆனா அந்த கடைக்காரன் என்னை ஏமாத்திட்டான்.
என்ன பேசுறீங்கம்மா? அன்னைக்கு நீங்க நகை கடைக்கு போயிட்டு வந்தீங்களா, அப்பவே சொல்ல வேண்டியதானே?
எங்களுக்கு நீங்க சொல்லல விடுங்க. ஆனா இவ்வளவு பெரிய நஷ்டம் நடந்திருக்கு, இதை நீங்க போலீஸ்க்காவது சொல்லியிருக்கலாமா? அம்மா, இப்படி வேடிக்கை பாக்குறதுனால பணம் திரும்ப கிடைக்க போதானே?
ஆனா உன்னோட அம்மா ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டா. அந்த கடைக்காரங்கிட்ட இருந்து பிரிண்ட் பண்ண ரசீதை வாங்குறதுக்கு பதிலா டூப்ளிகேட் ரசீதை வாங்கிட்டா.
அப்படின்னா 15-20,000 ரூபாய் மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக இவங்க 5.5 லட்சம் ரூபாய் இழந்திருக்காங்களா? ஆமா, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
காய்கறியை வாங்கும் போது கூட அப்படி பார்த்து தானம்மா வாங்குவீங்க. இவ்வளவு பெரிய செலவு பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாட்டி யோசிச்சிருக்கலாமா?
இவ்வளவு பெரிய தப்பை எப்படி பண்ணீங்க? ஐயோ அம்மா, இந்த நகை வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம நாங்க வீட்டுல தான் ரெண்டு பசங்க இருக்கோமே, எங்களை கூட்டிட்டு போக வேண்டியதானே? போயும் போய் அந்த சின்ன பொண்ணு சவிதாவை கூட்டிட்டு போயிருக்கீங்க. தங்கத்தை பத்தி அவளுக்கு என்ன தெரியும்? எப்ப பார்த்தாலும் போன் தான் பேசிட்டு இருப்பா. ஒரே ஒரு முறை எங்க ரெண்டு பேருக்கிட்ட கேட்டிருக்கலாம்லமா?